இது ஒரு பொட்டேட்டோ ரெசிபிங்க. இது வந்து ஃபாரா கான் அவங்களோட யூடியூப் சேனலில் வந்த ரெசிபி. ரொம்பவே நல்லா இருந்தது. இதுக்கு தேவையான பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு, கறிவேப்பிலை, பச்சை மிளகாய், எலுமிச்சை, மஞ்சள் பொடி, சீரகம், கடுகு. நான் வந்து உருளைக்கிழங்கை வந்து நல்லா பீல் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. தண்ணியில் ஒரு 5 மினிட்ஸ் கிட்ட ஊறட்டும். இப்போ ஒரு பேனில் வந்து 4 ஸ்பூன் கிட்ட ஆயில் போட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச உடனேயும் கடுகு பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ சீரகம் 1 ஸ்பூன் கிட்ட போட்டுக்கோங்க. சீரகம் பொரிஞ்ச உடனேயும் பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறோம். ஒரு 4 பச்சை மிளகாய் கிட்ட சேர்த்துக்கிட்டேன். கீரி சேர்த்துருக்கேன் நான். இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கை இதோட சேர்த்துக்கிறோம். உருளைக்கிழங்கு சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் கிட்ட மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த உப்பு, மஞ்சள் பொடி, பச்சை மிளகாய் இதெல்லாம் வந்து வதங்கணும். கருவேப்பிள்ளை சேர்த்துக்கோங்க. ஒரு தடவை வதக்கி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு விட்டுருங்க. ஒரு 5 மினிட்ஸ் கிட்ட மூடி போட்டு விட்டுட்டிங்கன்னா அது கொஞ்சம் வெந்திருக்கும். அப்புறம் மறுபடியும் ஒரு கிண்டு கிண்டிட்டு ஒரு 5 மினிட்ஸ் மூடி போட்டு வைங்க. லெமன் ஜூஸ் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு குவார்ட்டர் போர்ஷன் வந்து லெமன் ஜூஸ் சேர்த்துருக்கேன். இதுக்கு ரொம்பவும் சேர்த்துறாதீங்க, புளிப்பாயிடும். கரெக்டான அளவு சேர்த்துக்கோங்க. கடைசியாக ஒரு தடவை ஃப்ரை பண்ணி விட்டுட்டிங்கன்னா இந்த பொட்டேட்டோ ரெசிபி ரெடி ஆகிடும். கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. ஃபைனலாக கொத்தமல்லி சேர்த்துட்டு லைட்டாக இதை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து பொட்டேட்டோ ஃப்ரை ரெடி.